என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu என்னும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். எகிப்திலிருந்து கானானுக்கு போகிற வழியிலே இஸ்ரவேல் ஜனங்கள் பெரிய சவால்களை கடைசியிலே சந்திக்க வேண்டியிருந்தது யோசுவாவின் தலைமையில. யோர்தானை கடந்து பின்பு எரிகோ கோட்டை விழுந்து இப்பொழுது அவர்கள் எரிகோவில் நடக்கிற அந்த ஜனங்களை ஜெயித்தவர்களாக, எரிகோ கோட்டையை ஜெயித்தவர்களாக இப்பொழுது அவர்கள் வெற்றியோடு கூட வெளியிலே வருகிறார்கள். இப்பொழுது யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் ஆயி அப்படின்ற ஒரு பட்டணத்துக்கு வராங்க. ஆயி என்று சொன்னால் இடிபாடு அல்லது இடிபாடுகளின் குவியல் என்று அர்த்தம். இடிபாடுகளின் குவியல். உண்மையிலேயே இஸ்ரவேல் ஜனங்கள் இடிக்கப்பட்ட வண்ணமாக இந்த ஆயி பட்டணத்தை பிடிக்க முடியாம இவங்க தோற்று போய் அங்கே 36 பேர் மரித்தவர்களாக, ஒருவேளை ஒரு பெரிய இழப்பு, தோல்வி, அவமானம், நிந்தை எல்லாத்தையும் சந்திக்கிறாங்க. இவ்வளோ பெரிய எரிகோ கோட்டையை சண்டை போடாம ஜெயிச்சு வந்தவங்க அது தானா சுற்றி வந்து விழுந்து விட்டது எரிகோ கோட்டை. அந்த யோர்தான் அப்படியே காலை வச்சோடனே நின்றுச்சு. இப்படியெல்லாம் அற்புதங்களை எல்லாம் சந்தித்தவர்கள் 7ஆம் அதிகாரத்துல ஒரு சின்ன ஆயிப்பட்டணத்தை பிடிக்க முடியாம தோற்று போய் அவர்கள் மரணம், இழப்பு இவ்வளோத்தையும் சந்திக்கிறாங்க. உண்மையிலேயே இடிபாடுகள் என்ற அந்த வார்த்தை இவர்கள் வாழ்க்கையும் இடிக்கப்பட்டதாக தான் கிடக்கிறது. பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த ஆயிப்பட்டணத்தை குறித்து படிக்கும்போது நீங்கள் யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்துல அவர்கள் தோற்று போனார்கள். ஆனால் 8ஆம் அதிகாரத்துல அவர்கள் திரும்ப அந்த ஆயிப்பட்டணத்தை பிடிச்சு ஜெயிச்சிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் கானான்ல பிடிச்ச முதல் பட்டணம் என்று சொல்லலாம். இப்போ இந்த யோர்தானுக்கு இந்த பக்கத்துல எரிகோவை தாண்டின உடனே வருகிற இந்த முதல் பட்டணம் தான் ஆயி பட்டணம். இந்த ஆயி பட்டணம் இது கானானினுடைய முதல் பட்டணம். கானான்ல கால் எடுத்து வச்சுட்டாங்க, ஆனால் தோல்வியோடு கால் எடுத்து வச்சாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இத்தனை வருஷம் நாங்கள் போய் கஷ்டப்பட்டுட்டு வந்து கடைசியில் நாங்கள் தோல்வியோடவா ஒரு இடத்துக்குள்ள வரணும், தோல்வியோடவா ஒரு இடத்த ஆரம்பிக்கணும், தோல்வியோடவா என் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், தோல்வியோடு ஒரு காரியத்தை நீங்கள் பிரவேசிக்கிறீங்க அப்படின்னா அங்கே தொடர்ந்து அடுத்த கட்டத்தில் பரவாயில்லவா தூசியை தட்டிட்டு போகலாம் அப்படின்னு உடனே மூவ் பண்ணாமல் அடுத்த லெவலை கவனத்தில் கொள்ளாமல் கொஞ்சம் அந்த இடத்துல நின்று நிதானிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, மூன்று காரியத்தை இந்த ஆயிப்பட்டினத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். அதில் முதல் பாடம் யோசுவா 7ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல நம்ம பார்க்கும்போது, இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள், சாபத்தீடானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டப்பாடிகளுக்குள்ளே வைத்ததும் உண்டே. அப்போ இவர்கள் இந்த ஆயி பட்டணத்துல தோற்று போனதுக்கு காரணம் என்னன்னா, கடந்து வந்த பாதையில குறிப்பாக எரிகோவிலே ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள். யோர்தானை கடக்கணும்னா கீழ்ப்படிதல் அவசியம் என்பதை பார்த்தோம். அதே போலதான் தேவன் ஒரு ஜெயத்தை நமக்கு தரணும்னா எப்போ கீழ்ப்படியாம போகிறதோ அதுக்கு அதனுடைய விளைவை அடுத்த கட்டத்திலே அடுத்த நிலையிலே நாம் பார்க்கிறோம். அதனாலதான் இந்த யோசுவா 7:11 பார்த்தீங்கன்னா தோல்விக்கான காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும். இதுதான் முதல் பாடம். நீங்க ஒரு இடத்துல தோற்று போனோடனே வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகுன்னு சொல்லிட்டு தூசியை தட்டிட்டு உடனே அடுத்த லெவலுக்கு போகாதீங்க. ஒரு இடத்துல தோற்று போனீங்க, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தடுமாற்றம் என்றால் அங்கேயே இருந்து ஏன் இது நடந்தது என்பதை ஆராயுங்கள். அதுல தேவன் நமக்கு பாடம் கற்றுக் கொடுப்பார். இதுதான் நடந்தது, இதை செய்தீர்கள் அல்லது இதை செஞ்சிருக்கணும், ஆண்டவர் சொல்லி கொடுப்பார். அதனாலதான் தோல்விக்கான காரணத்தை தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து வேதத்தை திறந்து நீங்க படிச்சீங்கன்னா கர்த்தர் வேதத்தின் மூலமா பேசுவார், ஜெபத்தின் மூலமா பேசுவார். நம்ம தோற்று போனோம் பரவாயில்ல, திரும்ப ட்ரை பண்ணலாம் அப்படின்ற ஒரு முயற்சி எடுப்பதற்கு பதிலாக தோல்விக்கான காரணத்தை கண்டுபிடிப்போம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, முதலாவது தோல்விக்கான காரணத்தை கண்டுபிடியுங்கள். இரண்டாவதாக யோசுவா 7ஆம் அதிகாரத்தின் 25ஆம் வசனத்துல பார்க்கிறோம். அங்கே ஆகான் தான் இதுக்கு காரணம் அப்படின்ன உடனே ஆகானையும் அவன் குடும்பத்தையும் அழைத்து கொண்டு வராங்க. அவர்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் ஆகானை கல்லெறிந்து கொன்று விடுகிறார்கள். அப்போ தோல்விக்கான காரணத்தை அகற்றுங்கள். முதலாவது காரணத்தை கண்டறியுங்கள், இரண்டாவது அகற்றுங்கள். அறிந்து கொள்ள வேண்டும், இரண்டாவது அகற்ற வேண்டும். நம்ம தோல்விக்கான காரணத்தை நம்முடைய வாழ்க்கையில அறிந்து அதை அகற்றாத வரை திரும்ப நாம் ஜெயிக்கவே முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில லெவல்லையே அவங்க இருப்பாங்க, அதுக்கு மேலே அவங்க உயர்த்தப்படவே மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட லெவலோடு அவர்களுடைய உயர்வு நின்று போய்விடும். என்ன காரணம்னா, ஒரு சில இடங்களை அவங்க சரிப்படுத்தாததுனால நெக்ஸ்ட் லெவலுக்கு போகவே மாட்டாங்க. நீங்க அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கணும். கிறிஸ்தவ வாழ்க்கையில நீங்க தாவீதுடைய லைஃப்பை பார்த்தீங்கன்னா அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருந்தார். யோசேப்பை குறித்து பாருங்க, அவன் சுவர் மேல் அவனுடைய கொடி படரும் என்று வாசிக்கிறோம். இதுதான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம். அடிக்கடி யோசிங்க. நான் எப்போதும் யோசிப்பேன், போன வருஷத்துக்கு இந்த வருஷம் வளர்ச்சி என்ன, அந்த ஆவிக்குரிய வளர்ச்சி ரொம்ப முக்கியமானது. அடுத்தது என்னுடைய உலக பிரகாரமான வளர்ச்சி, ஊழிய வளர்ச்சி எப்படி இருக்கிறது. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தேக்க நிலை இருந்தால் அந்த ஏரியாவை கவனிக்கணும். முதல்ல அறியணும், ரெண்டாவது அகற்றணும். சரி, ஆயப்பட்டினத்துல இன்னொரு பாடத்தை கற்றுக்கொள்ள போகிறோம். யோசுவாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை பாருங்களேன். நீ எரிகோவுக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்தது போல ஆயிக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்ய கடவாய். அதில் கொள்ளையிட்ட பொருள்களையும் மிருக ஜீவன்களையும் உங்களுக்கு கொள்ளையாக எடுத்துக்கொள்ளலாம். பட்டணத்துக்கு பின்னாலே பதிவிடை வை என்றார். அகற்றியாச்சு, அறிந்தாச்சு, அகற்றியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு? திரும்ப அவைகளை நீ ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். திரும்ப நீ அவைகளை ஜெய்.
எங்கெல்லாம் நீங்க தோற்றீங்களோ, எதெல்லாம் இழந்தீங்களோ, திரும்ப நீ அவைகளை உன் வசமாக மாற்றிக்கொள். அந்த தோற்று போன இடத்துல சிலவங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, இந்த ஏரியாவில் நான் தோற்றுட்டேன், இதுக்கு மேலே அந்த பக்கமே போக மாட்டேன், குறிப்பிட்ட சப்ஜெக்ட் எனக்கு பிடிக்காது, வரல, அப்போ எனக்கு அது வேண்டாம், மேக்ஸ் வராது. நான் சொல்லுவேன், பிடிக்கலனா வரலனா அதை முயற்சி பண்ணி அதில் நீங்கள் ஒரு ஒரு திறமைசாலி என்பதை காட்டணும். தேவனுடைய பிள்ளைகள் அதில் கவனம் வைக்கணும். உலகத்தார் தான் இந்த ஏரியா எனக்கு பிடிக்காதுங்க, அதனால நான் தலையிட மாட்டேன். இல்லை, பிடிக்காது எனக்கு வராது அப்படின்றத தாண்டி நீங்கள் தோற்று போனீங்க தானே, அந்த இடத்துல ஃபெயில் ஆகிருக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸை துவங்குனீங்க, ஏதோ சில தோல்விகள் வந்திருக்கலாம். தோல்வியை அறியுங்கள், தோல்விக்கான காரணத்தை அகற்றுங்கள், திரும்ப அதை அணைக்கணுமே. எப்படி நீங்கள் மறுபடியும் நில்லுங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இதை சரி பண்ணிட்டேன், நான் நிற்பேன். பாருங்க, தாவீதை பார்த்து சொல்றாங்க, உன்னால் சீயோன் கோட்டையை பிடிக்க முடியாது, குருடரும் சப்பானிகளும் தடுப்பார்கள். உடனே ஆமால அப்படின்னு இவர் ஒதுங்கலை. அதை எப்படி அவங்க தடுப்பாங்க, நான் போய் தான் ஆவேன். போறார். உன்னால பெலிஸ்தீனோடு எதிர்த்து நிற்க முடியாது, நீ என்ன சொல்றது, நான் போவேன். என்ன ரீசன்னா, அவன் அகற்ற வேண்டியதை அகற்றினான். சவுலுடைய ட்ரெஸ்ஸை போட்டு என்னால் போக முடியாது, அகற்றினான். இது வரைக்கும் இவங்கெல்லாம் ஏன் தோத்து போறாங்க? அவன் விருத்த சேதனம் இல்லாதவன் என்பதை இவர்கள் அறியலை. நான் விருத்த சேதனம் உள்ளவன், நான் யார், என் கூட இருக்கிறது யார் அறியலை. அதனால தான் தாவீதுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். மற்றவங்க எல்லாம் அதை பார்த்து பயப்படுறாங்க, இவன் அறிந்தான், அகற்றினான். போய் கடைசியில் பார்த்தீங்கன்னா அங்கே கோலியாத் மேலே ஏறி நின்று ஜெயிச்சிட்டான். இந்த அனுபவத்தை கர்த்தர் நம்ம எல்லாருக்கும் தருவாராக. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆயிய ஒருவேளை தோல்வியோடு கானானுக்குள் நுழைந்து ஆயியை இழந்தார்கள். ஆனால் யோசுவா அறிந்து அகற்றி மறுபடியும் ஆயி பட்டணத்தை ஜெயித்து விட்டான். கர்த்தர் நமக்கும் அந்த வெற்றியை தருவாராக. 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை குறித்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, ஆயியை ஆண்டவரே நாங்கள் கடந்துதான் ஆக வேண்டும், ஜெயித்துதான் ஆக வேண்டும் என்பது உம்முடைய சித்தம். ஆனால் தோற்று போனதுக்கான காரணத்தை அறிந்து தோல்விக்கான காரணத்தை அகற்றி நாங்கள் இனி அவை மறுபடியுமாக அந்த ஆயியை கைப்படுத்த, நாங்கள் ஆயியை பிடித்து ஜெயிக்க எங்களுக்கு இந்த நாளில் கற்றுக் கொடுத்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் எங்கே தோற்று போனோமோ அதில் இதுவுமே வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போகிறத விட திரும்ப நின்று ஜெயித்து அடுத்த நிலையை அடைய எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.